Ilayarsanethalல இந்த மாதிரி வீடு கட்டணுமா அப்போனா நேரம் இங்கே வந்துருங்க. Ilayarsanethal ஊருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா D T C P approved plots Appayi Naidu Brindavan அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான லே அவுட் தான் இப்போ உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஆல்ரெடி இந்த லே அவுட்ல பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு பேர் இடம் வாங்கி வீடே கட்டிட்டாங்க. Ilayarsanethal ஊருக்குள்ள நீங்கள் இளையரசனேந்தலா இருக்கலாம், சிப்பிப்பாறையா இருக்கலாம், இதை சுற்றி இருக்கிற எந்த ஊராக இருந்தாலும் சரி, நீங்கள் வீடு கட்ட இடம் தேடிக்கிட்டு இருக்கீங்க, டிடிசிபி பிளாட்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு நல்ல இடம் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சூப்பரான இடம் தான் இன்றைக்கி நம்ம உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இந்த லே அவுட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை சென்ட்ல இருந்து நாலு சென்ட் வரைக்கும் எல்லா ரேஞ்சிலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளாட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த இடத்துக்கு இந்த லே அவுட்ஸில் பார்த்தீங்கன்னா ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸு ஒரு சென்ட்டுக்கு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் தான். ஸோ இந்த லே அவுட்டில் உங்களுக்கு இடம் வேணும் அப்படின்னா மேலே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணிட்டு நேரம் வாங்க. இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட உட்காந்து அடித்து பேசி நல்லா நெகோசியபிள் பண்ணி சூப்பரான ரேட்டுக்கு உங்களுக்கு இடம் வாங்கிடலாம். அதே மாதிரி சொந்தமாக நீங்கள் நிலம் வாங்கணுமா, சொந்த நிலம் பேச்சா ஃபாலோ பண்ணிக்கோங்க. சூப்பரான இடம் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு சொந்த நிலத்தை சீக்கிரமாக வாங்கிடலாம். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.